ஹாய் நண்பர்களே, உங்கள் GRAND VDM. என்னது யூடியூப்ல காசு வருதா? ஆமாங்க, உண்மையா வருதுதான். சில பேர் வாங்குறாங்க, சில பேர் வரல. சில யூடியூப் சேனல்லாம் வந்து கேன்சல் ஆயிடுது. நிறைய விஷயம் நடந்துட்டு இருக்கு. இதுல என்ன ஒண்ணே ஒண்ணு, எல்லாரும் வந்து நல்ல எஃபெக்ட் போடுறாங்க இல்லைங்களா, நல்ல முயற்சி செய்யறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன ஒண்ணு, அந்த யூடியூப் த தளத்துல என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த யூடியூப் என்ன செய்யணும், இந்த யூடியூப் எப்படி வந்து நம்ம மேலே கொண்டு போகணும், வியூஸ் அதிகமா எப்படி வர வைக்கிறது, இதை வச்சு அவங்கெல்லாம் வந்து நிறைய அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னு நான் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட வீடியோக்கள்லாம் போட்டு இப்போ யூடியூப்ல நல்லா கேட்டுங்க. இப்போ இன்னொருத்தவங்களை பார்த்து அவங்க நிறைய நம்மள்ட்ட அவங்க நிறைய வந்து மாசம் மாசம் யூடியூப்ல இருந்து அவங்களுக்கு காசு வருது, மணி வருது. அதை பார்த்து நம்மளுக்கு என்ன தோணும்னா, ஏன் நம்ம வேலைக்கு போயிட்டு இப்படி நம்ம video போட்டு சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், அதே எஃபோர்ட் போட்டு நல்லா முயற்சி பண்ணுவோம். இப்போ அவன் என்ன பண்ணுவான்னா, அந்த வீடியோவை நம்ம மேலே கொண்டு போய் என்ன பண்ணணும், யூடியூப் தலைமை எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. எப்படி இப்படி video போடணும், எந்தெந்த Subscribe ஏதாவது என்னென்ன பண்ணணும், டிஸ்கிரிப்ஷன் என்ன போடணும், இல்லை ஏதாவது கமாண்ட் என்ன போடணும், நிறைய வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒரு யூடியூப்ல video அப்லோடு பண்ணணும்னா அதை என்னென்ன பண்ணணும் அவங்களே கொடுத்துருக்காங்க. ஆனா இருந்தாலும் சில video யூடியூப் வீடியோக்கள் என்ன நடக்குது தெரியுங்களா, அவங்க என்ன பண்றாங்க, யூடியூப் ஓபன் பண்ணுவது எப்படி, யூடியூப் அதிக வியூஸ் பெறுவது எப்படி, இப்படின்னு நிறைய விஷயங்களை போட்டு போட்டு இதை வந்து அதாவது அந்த அதிகமா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவனுக்கு வியூஸ் வராம கொஞ்சம் வியூஸ் வந்துட்டு இருக்கும். அப்ப என்ன பண்ணுவான், அவன் அந்த வீடியோவை தேடி தேடி போய் பார்ப்பான். இந்த தேடி வீடியோவை தேடி தேடி பார்க்கும்போது அந்த video போட்டவங்களுக்கு நல்ல வியூஸ் வருது, இதெல்லாம் நல்ல சம்பாரிச்சிட்டாங்க அப்படின்னு நான் சொல்லலாம். நான் யாரையும் நான் குறை சொல்ல விரும்பல, அவங்க அவங்க அவங்களுடைய திறமைகளை வச்சு சம்பாதிக்கிறாங்கன்னு தான் சொல்லலாம். இந்த video பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்களும் சரி, நல்லா முயற்சி பண்ணுங்க, நல்லா நல்ல video போடுங்க. டைட்டிலு எல்லாத்தையும் கரெக்டாக போட்டீங்கன்னா video நல்லா போயிட்டு இருக்கும், நிறைய பேர் பார்ப்பாங்க. அடுத்தவர்களை கவரணும், அடுத்தவர்களை நீங்க கவர்ந்தாதான் உங்களுக்கு video நிறைய பேர் பார்ப்பாங்க. நீங்க போடுற video ஒவ்வொரு ஒவ்வொரு கவரணும். அதிக Subscribe அடைகிறதுக்கு ஒரு வழி இருக்கு. ஷார்ட் நிறைய போடுங்க. ஷார்ட் தான் இப்போ ஷார்ட்டால தான் நிறைய யூடியூப் சேனல்லாம் வந்து இப்போ நல்ல வருமானத்தை ஈட்டு கொண்டு இருக்கிறார்கள். நான் வந்து சேனல் ஆரம்பிச்சு ஒரு எட்டு வருஷம் ஆயிடுச்சுங்க. இல்ல சில புரளிகளும் இருக்கு, சில உண்மைகளும் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு வருஷத்துக்குள்ளேயே நீங்க வந்து Subscribe, அதாவது அந்த மேனிடேஷனை வந்து நீங்க அடைஞ்சிடணும் அப்படிலாம் சொல்றாங்க. இன்னும் எட்டு வருஷம் ஆகுது, ஆனா எனக்கு கொஞ்சம் Subscribe வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த video பார்க்க நீங்களும் Subscribe பண்ணுங்க. கண்டிப்பா யூடியூப்ல வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. அதுக்கு நீங்க நல்லா முயற்சி பண்ணுங்க, நல்ல வீடியோக்களை போடுங்க, நல்லா ஷார்ட் நிறைய போடுங்க, கரெக்டான டைட்டில் கொடுங்க, கரெக்டான டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க.
உங்க வீடியோவை தயவு செய்து நீங்க யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. அதாவது யூடியூப்ல போடுற வீடியோக்குள்ள நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்கணும்னு சொல்லாதீங்க. அது ஆட்டோமேட்டிக்கா யூடியூப் வந்து கொண்டு போகுமா. இதெல்லாம் வந்து இன்னொரு video போட்டதை வச்சு நான் உங்களுக்கு சொல்றேன். நான் நல்ல எஃபர்ட் போடுங்க. எப்பொழுதுமே வந்து முயற்சி திருவினையாக்கம் என்பது போல் முயன்றால் எதுவும் சாதிக்க முடியும். நண்பர்களுக்கு இன்னும் வந்து நம்ம சேனல்ல வந்து இன்னும் கொஞ்சம் எட்நூத்தி இருபத்தி நாலு Subscribe தான் இருக்கிறாங்க. video பார்க்குற நீங்களும் Subscribe பண்ணா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் எனக்கு. தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள், கமெண்ட் செய்யுங்க, Subscribe பண்ணுங்க. இன்னும் நிறைய ஐடியாக்கள் இருந்தால் நான் உங்கள்ட்ட சொல்றேன். உங்களோட உரையாட நான் தயாராக உள்ளேன். நன்றி, வணக்கம்.